பிரிஜ்பூஷன் சரண் சிங் வழக்கில் சாட்சியளிக்கும் வீராங்கனைகளுக்கு பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டிருப்பதாக புகார் எழுந்துள்ளது. மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராக இருந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது எழுந்த குற்றச்சாட்டு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பாஜக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அவரை கைது செய்யக்கோரி மாதக்கணக்கில் டெல்லியில் வீராங்கனைகள் போராட்டம் நடத்தினர். உச்சநீதிமன்ற தலையீட்டை தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் சாட்சியளிக்கும் வீராங்கனைகளுக்கு டெல்லி காவல்துறை சார்பில் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இந்நிலையில் காவல்துறை பாதுகாப்பு திடீரென விலக்கிக் கொள்ளப்பட்டிருப்பதாக மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக டெல்லி நீதிமன்றத்தில் வீராங்கனைகள் தரப்பில் முறையிடப்பட்டது. இதையடுத்து உரிய பாதுகாப்பு வழங்குமாறு ஆணையிட்ட நீதிபதி டெல்லி காவல்துறை அறிக்கை அளிக்கவும் ஆணையிட்டார். அதே நேரம் எக்ஸ் தளத்தில் வினேஷ் போகத்தின் குற்றச்சாட்டுக்கு டெல்லி காவல் ஆணையர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் பணியை எதிர்காலத்தில் ஹரியானா காவல்துறையிடம் ஒப்படைக்கலாம் என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல் ஆணையர் கூறியுள்ளார். இதை சில காவலர்கள் தவறாக புரிந்து கொண்டு பாதுகாப்பு பணிக்கு செல்லாமல் இருந்துவிட்டதாக தெரிவித்துள்ள காவல் ஆணையர் தற்போது நிலைமை சரி செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.